ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர. பெரியவாளை கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நேத்திக்கு பார்த்த பெரியவாளோட பக்தர் பாலச்சந்தரோட அனுபவத்தோட தொடர்ச்சியை தான் இப்போ பார்க்க போகிறோம். அவர் முதலாளி மூலமாக டிக்கெட் கிடச்சி அவர் பெரியவாளை பார்க்க கிளம்பின்னு இருக்கா. அந்த சமயத்தில் அவரோட நண்பரும் அவருக்கு செலவு கை செலவுக்காக கையில் நூறுரூவா கொடுத்து அனுப்புகிறா சொன்னோம் இல்லையா. அதுக்கப்புறம் அப்போது அவர் அந்த மாதிரி கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது அவர் வாழ்க்கையில் சென்னையை தவிர எங்கேயுமே போகாதவர். அந்த ரயில் பயணத்தில் பாஷை தெரியாததால் மகாகாவ் கிராமத்துக்கு இறங்குற வரைக்கும் அவருக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. மகாகாவ்லேருந்து பெரியவா இருக்கும் இடத்துக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் நெடுஞ்சாலையில் நின்றுட்டு இருக்கும்போது கரும்பு ஏற்றின்னு வந்த ஒரு லாரி இவர் கை அசைக்கிறத பார்த்து நிற்கிறது. தட்டு தடுமாறி தனக்கு தெரிஞ்ச அரகுற ஹிந்தியில் பாலச்சந்தர் சங்கராச்சாரியர் எங்கே இருக்கான்னு கேட்டவுடனே அந்த லாரி ஓட்டுநர் என்னமோ ரொம்ப தெரிஞ்சவர் மாதிரி இவரை ஏற்றின்னு போய் பெரியவா அருளின் இருந்த அந்த இடத்துல இறக்கி விட்டுடுறார். தனக்கு நூறு ரூபாயிலேருந்து இந்த லாரி டிரைவர் எவ்வளோ கேட்பாரோ அப்படிங்கிற கவலையில் இருக்கும்போது அவர் வந்து ஸ்ரீபெரிவா தரிசனத்திற்கு உங்களை கொண்டு வந்து விட்டதே எனக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு ஒரு பைசாவும் வாங்கிக்காமல் அவர் போயிடுறார். அதுக்கப்புறம் தன் கோரிக்கையை அபார கருணையால் ஆட்கொண்டு நிறைவேற்றிய மகா பெரியவாளை நினச்சி உருகி போன பாலச்சந்தர் தெய்வத்தை கா பார்க்கறதுக்கு ஓடோடி வரார். தடுத்தாட்கொண்ட தெய்வத்தின் தரிசனத்தை கண் கொண்டு மட்டும் அனுபவிக்கிறார். வாழ்வில் பெரும் பாக்கியம் கிடைச்ச மாதிரி அவரை வந்து உணர்றார். பெரியவா எதுவுமே பேசலைனாலும் அவரை பார்த்ததே இவருக்கு ரொம்ப நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. தான் ஏங்கி தவிச்ச பரமேஸ்வரன் தரிசனம் கிடைச்சிட்ட மகிழ்ச்சியோட நன்றி தெரிவிச்சுட்டு அவர் அங்கேருந்து சென்னை கிளம்புறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வரார். அங்கே சென்னை போகிற ரயில் காத்துட்டுருக்கு. அந்த ரயிலுக்கு டிக்கெட் வாங்க க்யூவில் நிற்கிறார். அப்போது கையில் இருந்த நூறு ரூபாயிலேருந்து டிக்கெட்டுக்கு எவ்வளோ ஆகும்னு யோசிச்சுட்டே இருக்கார். அப்போது பக்கத்தில் ஒரு ரெண்டு பேர் தமிழில் பேசின்னு இருக்கிறது அவருக்கு கேட்கறது. அதில் இவர் வந்து இவரை வந்து அவளே வந்து கேட்குறா, நீங்கள் மெட்ராஸ் போகிறீங்க போல இருக்கே அப்படின்னு கேட்குறா. ஆமாம் அப்படிங்கிறார் இவர். நாங்கள் மூணு பேராக ஸ்ரீபெரிவா தரிசனத்துக்கு வந்தோம். திரும்பி போக மூணு ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தோம். எங்களில் ஒருத்தர் இப்படியே பாம்பே போனதால் அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணலாம்னு வந்தோம். எதுக்கு வீணாக கேன்சல் பண்ணி பணத்தை வேஸ்ட் பண்ணுவானேன்னு நீங்கள் இந்த டிக்கெட்டை வந்துருங்கோ, இந்த டிக்கெட்டில் நீங்கள் வந்துருங்கோ அப்படின்னு அவ கூப்பிட்றா. இப்படி மேலும் மேலும் சற்றும் எதிர்பார்க்காமல் நடக்கிற இந்த விஷயத்தை ஜீரணிக்க முடியாமல் இதுக்கு ஒப்புக்கொண்டால் முதல்ல அது ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டு, அதுக்கான சார்ஜை கேட்டால் எப்படி கொடுக்கறதுன்னு யோசிக்கிறார். என்ன யோசனை பண்ணுறீங்க? உங்களை மாதிரி பெரியவா பக்தாளை அழைச்சின்னு போகிறது எங்களுக்கு திருப்தி. நீங்கள் எங்களோட வெறுமனே வந்தால் மட்டும் போதும், டிக்கெட்டுக்கு காசெல்லாம் வேணாம் அப்படின்னு ராமன் என்ற அந்த பெரியவா பக்தர் கூறினோடனே இவருக்கு ரொம்ப வியப்பு. பாலச்சந்தருக்கு அன்று ஒரு நாள் தரிசனம் கிட்டவில்லையேங்கிற நினச்சி அழுதது போல இப்பேற்பட்ட அபார கருணையை தாங்க முடியாத ஆனந்தத்தால் திரும்பவும் கண்ணீர் வருது. மகான் இந்த திசையை நோக்கி கைகூப்பி மனம் உருகிறார். தன் நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி ஒரு பைசாவும் செலவு வைக்காமல் கடன் வாங்கி சென்ற நூறு ரூபாயும் முழுசாக அப்படியே திருப்பி கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி இத்தனை பாங்கோட ஒரு தெய்வம் அருள முடியுமா அப்படின்னு எண்ண எண்ண அவரால் இந்த வியப்பிலேருந்து மீளவே முடியல. இதுதான் மகா பெரியவாளோட மகிமை. பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர.